நம்ம சேனலில் வீடியோ போட்டோடனே உங்களுக்கு மெசேஜ் வரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும், அதையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மெசேஜ் தவறாமல் வரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நடிகர் வடிவேலு கவுண்டமணி செந்திலுக்கு பிறகு முன்னணி காமெடி நடிகராக வலம் வந்தவர். இவர் முதல் இன்னிங்ஸில் வெற்றி பெற்றாலும் இரண்டாவது இன்னிங்ஸில் தற்பொழுது தோல்வியை சந்திக்க ஆரம்பித்துள்ளார். நீண்ட நாட்களுக்கு பிறகு படம் நடிக்க ஆரம்பித்த இவரின் சந்திரமுகி இரண்டாவது பாகம் படுதோல்வி அடைந்தது. இதனைத் தொடர்ந்து வடிவேலு அடுத்ததாக பகத் ஃபாசில் அவர்களுடன் இணைந்து ஒரு புதிய திரைப்படத்திலும் நடிக்க இருக்கிறார். அப்படி இருக்கும் நிலையில் வடிவேலு குறித்து ராதிகா பேசிய வீடியோவானது சமூக வலைத்தளத்தில் இப்போது வைரலாகி வருகின்றது. வடிவேலு மீது ஏற்கனவே உச்சக்கட்ட கோபத்தில் இருக்கிறார்கள். அதற்கு காரணம் விஜயகாந்தின் மறைவிற்கு வடிவேலு இரங்கல் தெரிவிக்கவும் இல்லை, நேரில் வரவும் இல்லை. இதனால் சினிமா உலகில் வடிவேலுவை வெறுக்க ஆரம்பித்து விட்டார்கள். ஏற்கனவே வடிவேலு பற்றி சினிமாவிற்கு வெளியே பலரும் புகார்களை அடுக்கடுக்காக வைத்து வந்தார்கள். அதே போல வடிவேலுவை பற்றி உடன் நடித்தவர்கள் என பலரும் கூறி வந்தார்கள். தன்னுடன் நடித்த நடிகர்கள் யாரும் மேலே வந்துவிடக்கூடாது என்று அவர் மட்டம் தட்டியே வைப்பாராம். அப்படி இருக்கும் நிலையில் கலைஞர் நூறாவது விழாவில் ட்ரம்ஸ் சிவமணி வடிவேலுவை ஒருமையில் பேசினார். அதற்கு காரணம் வடிவேல் விஜயகாந்த் விவகாரத்தை மனதில் வைத்துதான் பேசியுள்ளார் என ரசிகர்கள் பேச ஆரம்பித்தார்கள். மேலும் இனிமேலாவது வடிவேலு கொஞ்சம் தலைக்கணத்தில் அலையக்கூடாது என்று ஓப்பனாகவும் சொன்னார். அப்படி இருக்கும் நிலையில் ராதிகா பேசிய பேச்சு சமூக வலைத்தளத்தில் வைரலாகி வருகின்றது. ராதிகா வடிவேலு குறித்து பேசிய வீடியோ என்ன என்றால், வடிவேலுவை பற்றி நான் பேச விரும்பவில்லை. ஒரு முறை விமானத்தில் அவரை சந்தித்தேன். அப்பொழுது அவரிடம் என் கணவர் சரத்குமார் படம் பற்றி பேசிக்கொண்டிருந்தேன். அந்த சமயத்தில் என்னுடைய மகன் உங்களை ரொம்ப பிடிக்கும், உங்களுடைய படம் என்றால் விழுந்து விழுந்து பார்ப்பான் என்று சொல்லிக்கொண்டிருந்தேன். அப்பொழுது என்னுடைய மகனும் என் கூடே தான் இருந்தான். என்னுடைய மகன் அவரை பார்த்து, நீங்கள் அப்பா படத்தில் நடிக்கிறீங்களா என்று ஆசையோடு தான் கேட்டான். சின்ன பையன் கூட என்று பார்க்காமல் சிரித்துக்கொண்டே வடிவேலு அதற்கு நக்கலாக பதிலளித்தார். அரசியல்வாதிகளுக்கெல்லாம் நான் வாழ்க்கை கொடுப்பதில்லை என்று தெனாட்டாக பேசினார். இவர் வாழ்க்கை எங்களுக்கு கொடுக்கிறாராம். நாங்கள் ஏன் அந்தளவுக்கு கேவலமாக இருக்கிறோமா என்ன? இப்பொழுது யார் எங்கே இருக்காங்க, நாங்கள் எங்கே இருக்கோம், அவர் எங்கே இருக்காரு அப்படி என்று சினிமாவில் சரத்குமார், விஜயகாந்த், பிரபு ஆகியோர் இருந்தால் தைரியமாக பெண்கள் ஷூட்டிங்கிற்கு செல்லலாம். ஏனெனில் அவர்கள் பெண்களுக்கு மரியாதை கொடுப்பார்கள், ஒரு பிரச்சனை என்றால் முன்வந்து நிற்பார்கள் என்ற பேட்டி ஒன்று ராதிகா சமூக வலைத்தளத்தில் கொடுத்திருந்தார். அந்த பேட்டியானது தற்பொழுது சமூக வலைத்தளங்களில் வைரலாகி வருகின்றது. இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். Thank you for வாட்சிங்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்.